நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், கையை பார்த்து வாழ்க்கையை வளமாக மாற்றுவது எப்படி, பலன் காணுதல் 33. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கைரேகையை போட்டிருக்கோம். கைரேகையை பார்த்து வாழ்க்கையை வளமாக மாற்றுவது எப்படி, இது ஒரு சிறப்பான காணொளி. ஒரு கையில நல்லது நடக்கும் பொழுது அதை உற்சாகப்படுத்தி உயர்த்துவதற்கும் தீமை நடைபெற வாய்ப்பு உள்ளது என்பதை முன்னரே தெரிந்து கொண்டால் அதை மாற்றி வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. நம்ம கைரேகையை ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். யார்கிட்ட பார்க்கணுமோ இல்லையே நீங்களே பார்த்துக்கலாம். நீங்களே பார்த்தாவே ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்க மாதிரி தான் சொல்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலே ஒரு அவேர்னஸ் சேனல். நிறைய பேர் ஜோதிடத்துக்காண்டி நிறைய கண்ட பக்கம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களே உங்கள் கையை பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி நான் போட்டுட்டு இருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ இது ஒரு பெண்ணோட கைரேகை. ஒரு 20-25 வயசு இருக்கும் அந்த பெண்ணோட கைரேகை. இப்போ இந்த கைரேகை, இது இடது கை, இது வலது கை, சரிங்களா? இந்த கையை பார்த்தோன்னே கை நம்பர் 1 கையா இருக்கு. நல்ல சிறப்பான வருமானம் தரக்கூடிய நல்ல அருமையான ஒரு நல்ல கை, சிறப்பா இருக்கு. நல்ல பொக்கிஷமா, நல்லா அழகான இந்த கையை பார்த்த உடனே ஒருவருடைய உருவ அமைப்பை சொல்லிடலாம். நல்ல அழகான பெண் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த கை பார்த்தா நல்ல ஒரு சாஃப்டா, நல்லா தாமரை இதழ் போன்ற நல்லா சிறப்பா இருக்கு. கை நம்பர் 1 கை, சரிங்களா? இப்போ ஆயுள் ரேகை பாருங்க. ஆயுள் ரேகை நல்லா பிரமாதமா இருக்கு. உடம்பு நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு, உடம்புல உள்ள சக்தி, தைரியம், வீரியம் எல்லாம் நல்லா இருக்கு. செவ்வாயும் நல்லா இருக்கு. மித்த மேடுகளும் ஓரளவு பிரச்சனை இல்லாம இருக்கு. சுக்கரமேட்ல செல்வாக்கு ரேகைகளும் இருக்கிறது. சுக்கரமேட்ல செல்வாக்கு ரேகையும் இருக்கு. புத்தி ரேகையை பாருங்க. புத்தி ரேகையும் சிறப்பாக தனியாக ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு கையிலையுமே புத்தி ரேகை தனியாக ரொம்பவும் மேலே போல ரொம்பவும் கீழே வரல, கரெக்டாக ஆரம்பிச்சு தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்தவர், புத்திசாலியான ஒரு பெண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருக்கு. ஆனால் சந்திரன் பக்கம் லைட்டாக வளைஞ்சிருக்கனால கதை, கவிதை, கட்டுரை சார்ந்த துறையில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு நினைச்சுக்கணும். என்ன சொல்லப்போனால் இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சாவே கற்பனை நிறைய இருக்கும். கற்பனை பயம் சார்ந்தவராக இருப்பார். நம்ம வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி வீடு கட்டணும், அப்படி கட்டணும் அப்படிங்கிற ஒரு எதிர்கால திட்டங்களை வகுக்கக்கூடியவர்களாக, சிறப்பான முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற சொல்லலாம். இருதய ரேகையும் ப்ராப்பராக இருக்குது. குருமேட்டில் போய் நல்லா கரெக்டாக முடிஞ்சிருக்கு, கிளையோட முடிஞ்சிருக்கு, திரிசூலத்தோட முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சிறப்பான ஒரு அன்பான ஒரு நல்ல ஒரு நபருக்கு அர்த்தமாக இருக்கிறது. குருமேட்டில் போய் முடியணும்னா தன்னுடைய தகுதிக்கு மேலே நல்ல ஒரு வரனை பார்த்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சு போயிருக்கு சார். சந்திரமேட்லேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சா நம்மளுடைய காணொலி பார்க்குறவங்களுக்கு தெரியும். சந்திரமேட்லேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சா கண்டிப்பாக லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஜாதி மதம் விட்டு லவ் பண்ணி என்ன சொல்ல போனால் வீட்டை எதிர்த்துக்கிட்டு கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு. திருமணமான பிறகு வாழ்க்கையில் நல்ல ஒரு படிப்படியான முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனால் ரெண்டு வருமானம் வரதுக்கு, 30 வயசுக்கு மேலே ரெண்டு வருமானம் வர்றதுக்கு கையில் ரேகை இருக்குது. சரிங்களா? இந்த விதி ரேகை இங்கே பாருங்க, ரெண்டு இருக்கு. 30லேருந்து 50 வயசு வரைக்கும் ரெண்டு வருமானம் இருக்கு. ரெண்டுக்கு மேற்பட்ட வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையை பொறுத்தவரை சாஃப்டா இருக்கு, ஆயில் நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, இறுதி ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகையும் நல்லா இருக்கு. விதி ரேகை 30 வயசு மேல ரெண்டு வருமானம். சூரிய ரேகை 30 வயசுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் 50 வயசு மேல இருந்தால் ரெண்டு கையிலையும் நல்லா டாப் பொசிஷன்ல இருக்கு, திரிசூல அமைப்போட இருக்கு. அது இல்லாமல் கீழே வந்து ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு. இவங்க சம்பாரிச்சு நிறைய நிலவலம், சொத்து பத்து, வண்டி வாகனம் வசதிகள் எல்லாம் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் உங்களுக்கு வந்து புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. புதன் மேட்டுக்கு ஆரோக்கிய ரேகை இருந்தா கர்ப்பப்பையில பிரச்சனை, பெண்களா இருந்தா கண்டிப்பா கர்ப்பப்பையில பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு எதிர்காலத்தில். இப்போதைக்கு இல்லைன்னா கூட எதிர்காலத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிபி, கொலஸ்ட்ரால், சுகர், இல்லைன்னா நரம்பு சம்பந்த பிரச்சனை ஏதாவது ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ரெண்டு கையிலையுமே சுக்கிர வளையம் இருக்கு. சுக்கிர வளையம் ரெண்டு கையிலையும் இருந்ததுன்னா ஆசை, பாசம், அன்பு, காதல் அதிகமாக இருக்கும், காம எண்ணம் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து சுக்கிரனும் செல்வாக்கு ரேகையோடு இருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸும் நிறைய இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு நிறைய இருப்பாங்க. அவங்களால நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்க முடிய, கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுக்க கூடாது. நம்ம சொல்றது கற்றுக்க கூடாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம காணொலி போட்டதே கை நல்லா இருக்கு. கையை பொறுத்தவரை வாழ்க்கையில் நல்லா, கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆயிடுவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம தார ரேகையை பார்க்கணும். தார ரேகையை பார்க்கும்போது ஒரு கையில் ரெண்டு கோடு இருக்கு, ஒரு கையில் சின்னதாக ஒரு கோடு இருக்கு, பெருசாக ஒரு கோடு இருக்கு. அப்போ ஒரு 25 வயசுக்குள்ளாரியே லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கப்புறம் 30 வயசுல நல்ல ஒரு இணையை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு மேலதான் பிரச்சனையே இருக்கு. இப்ப இங்க சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை இப்படி வருது பாருங்க. இது வந்து சந்திர வட்டம்னு சொல்லுவோம். சந்திரமேட்ல இருந்து சுக்கரமேட்டுக்கு போனாலோ, சுக்கரமேட்ல இருந்து சந்திரமேட்டுக்கு வந்தாலோ அது சந்திர வட்டம் ஆகிறது. இந்த புதன் ரேகையும் வெட்டுது, இந்த விதி ரேகையும் வெட்டுது, இந்த சுக்கர வளையும் வெட்டுது. இந்த இடத்துல ஒரு ஸ்டார் குறி இருக்கு. இந்த மாதிரி சனி மெட்டில் ஸ்டார் குறி இருந்தால் உயிருக்கு தண்ணியினால் ஆபத்து. தண்ணினா குளத்து தண்ணி, ஆத்து தண்ணி, குடிக்கிற தண்ணி. அதாவது குடிக்கிற தண்ணினா ட்ரிங்க்ஸ், போதை, மது, மாது, இந்த மாதிரி ஒன்று ஆண்கள் மூலமாக, இவர் ஒரு பெண் என்பதால் ஆண்கள் பழக்கம் அதிகமாகி தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அது இருக்காது. காரணம் என்னன்னா புத்தி ரேகை நல்லா இருக்கு. அப்போ ஆண்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்காது, அளவோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு, தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கனால அது வராது. அப்போ ஆண்கள் தொடர்பு அதிகமாக இல்லை. இப்போ எதனால இப்படி இந்த பழக்கம் வரும்னு ஈஸியாக கண்டுபிடிச்சாங்க. இந்த செல்வாக்கு ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு இப்படி சந்திரமேட்டை வளைஞ்சு போகுது. அப்போ செல்வாக்கு ரேகை என்பது திருமணம். திருமணமான பிறகு, அதாவது திருமணமான பிறகு கணவர் மூலமாக இந்த பழக்கம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுங்க, கணவர் மூலமாக வாய்ப்பு உண்டு. எந்த வயசுல சார் வரும், எந்த வயசுல இருந்து இந்த பழக்கம் ஆரம்பிக்கும் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை கீழ இருந்து வந்ததுன்னா இந்த இடத்துல 25 வயசு. 25 வயசுல உங்களுக்கு இந்த நபருக்கு ஒரு மது பழக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. தண்ணி அதிகமாக, அதாவது பீரோ பிராந்தியோ ஏதோ விஸ்கியோ ஏதோ ஒன்று நிறைய குடிச்சு மது பழக்கத்தினால் இவர் பழக்கி விட்டு, வாழ்க்கை துணை பழக்கி விட்டு 25 வயசுல ஆரம்பிச்சு 50 வயதில் மரணத்தை சந்திப்பதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி தெரிஞ்சிட்டாக்க அந்த மது பழக்கத்தை விட்டு விட்டால் நல்லது, திருந்திடலாம். இதுக்கு தான் நான் சொன்னது, வாழ்க்கையை வளமாக்க, கைரேகையை பார்த்து வாழ்க்கையை வளமாக்குவது இப்படித்தான். நமக்கு கெடுதல் நடக்க போகுது அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. இதாவது மது பழக்கத்தினால் இங்கு மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதை உறுதி செய்யறதுக்கு சந்திரமேட்டில் வந்து ஒரு ஸ்டார் அமைப்பு இருக்கு. இந்த செல்வாக்கு ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு சந்திரமேட்டுக்கு போகுது. அப்படிங்கும்போது இந்த ஆயுள் ரேகையை வெட்டும் வயதில் கண்டிப்பாக உங்களுக்கு மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது எந்த வயசுல ஆரம்பிக்கும்னா அந்த மது பழக்கம் அந்த 25 வயசுல திருமணமான பிறகு வாழ்க்கை துணை வந்த பிறகு வருவதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை இங்கேயும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும், சந்திரமேட்டையும் பார்க்கணும். அப்பதான் வாழ்க்கை துணை எந்த வயதில் வருகிறது, எதனால மது பழக்கம் வருகிறது அப்படிங்கிறது எல்லாம் கண்டுபிடிச்சு. யாரால்? கணவரால், பழக்கத்தால் வந்து மது பழக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் எச்சரிக்கையாக இருந்துங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். 50 வயசுக்கு மேலே சூரிய ரேகை வருது, டாப் பொசிஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமான பிறகு வாழ்க்கையில பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. 30 வயசுக்கு மேலே 2 வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கை நம்பர் 1 கை, கையில எந்த விதமான குறையும் இல்லை. அழகான அறிவான நல்ல ஒரு பெண், அதே அவருடைய அந்தஸ்துக்கு அதிகமாக நல்ல ஒரு வரனை காதலித்து சந்திரமேட்டிலேருந்து போச்சுன்னா காதலித்து ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதுல மைனஸ் என்னன்னா, இந்த புதன்மேட்டுக்கு செல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை இருக்கு. அந்த ஆரோக்கிய ரேகை காணும் பொழுது உங்களுக்கு உடம்புல வியாதி வரும், அதை பார்த்துக்கணும் சார், அவ்வளவுதான். அப்புறம் வாக்கு பலிதம் இருக்கும். அவங்க சொன்னாங்கன்னா நடக்கிறதுக்கு, இப்பயே அவங்க சொன்னாங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நல்ல திறமை, அறிவு, ஜோதிட அறிவு இதெல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ஈகர் நிறைய இருக்கிறது, ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இந்த திருமணமான பிறகு மதுவை தொடக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, தண்ணீரில் கண்டம் வருவதற்கு வாய்ப்பு. சந்திரமேட்டில் இருக்கு இல்லையா, தண்ணீர்னா அதுல மது விட்டுட்டாங்க, விட்டுட்டாலும் அந்த குளத்து தண்ணி ஆத்து தண்ணியில மூழ்கி மரணம் அடைவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஒன்றும் தண்ணி, இந்த தண்ணி இல்லைன்னா அந்த தண்ணி, ரெண்டு தண்ணியில ஏதாவது ஒண்ணுல 50 வயசுல மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆத்து தண்ணி குளத்து தண்ணி இறங்கக்கூடாது. இந்த வீட்டுக்காரர் சொல்றாருன்னு குடிக்கவும் கூடாது. மது பழக்கம், மாது, இந்த மாதிரி போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணா அதனால மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. 50 வயசு ஒரு 2 வருஷம் முன்னாடி இருக்கலாம், 2 வருஷம் பின்னாடி இருக்கலாம். இதுல எச்சரிக்கையா இருந்துட்டா வாழ்க்கை வளமாக மாற்ற முடியும். நம்ம கையை பார்க்குறோம் சார், கைரேகையை பார்த்து வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கொள்ள முடியும். தனியாக முடிவெடுக்கக்கூடிய புத்தி ரேகையை வைத்து தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்தவராக இருக்கிறார். கை நம்பர் 1 கை. சந்திரமேட்டிலிருந்து விதிரேகை போது காதல் திருமணம் செஞ்சு திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல வந்து ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிரும் 25க்குள்ளார 30 வயசுல திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அதாவது நண்பர்கள் பழக்க வழக்கம் திருமணத்துக்கு முன்னாடியே கூட இந்த பழக்கம் தொத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சு ஒருவரோட பழகுவாங்க. அவர் வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கத்தை கற்றுக் கொடுத்துருவாரு. கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி வாழ்க்கையில நல்லா தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம், நல்லா போயிட்டு இருக்கோம். 50 வயசுல குடி அதிகமாகி மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இதை முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு 20-25 வயசுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கையில் வந்து இந்த பெண்ணை பொறுத்தவரை கையில் நல்லா இருக்கு, வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டிய ஒரு நபர் தான். ஆனால் இந்த தண்ணி, ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, அதே மாதிரி இந்த ட்ரிங்க்ஸு, இதில் நண்பர்கள் மூலமாக தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம், நல்லா ஒரு பிரச்சனை இல்லாமல். அதே மாதிரி வியாதி வரும், வியாதியை பார்த்துக்கணும். மிச்சப்படி எந்த விதமான குறையும் கிடையாது. வாழ்க்கையில் மிக சிறப்பாக வாழ்க்கையில் உயரக்கூடிய நல்ல அறிவு திறமை இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, அதே மாதிரி ஆயில் நல்லா இருக்கு, உடம்பும் நல்லா இருக்கு. இந்த ஒரு பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். 50 வயதுக்கு மேல் ஸ்டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரத்திலேருந்து எல்லாமே, வண்டி வாகனம் வசதி வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கையில காண்பிக்குது. இது வந்து நான் சொல்றது எல்லாமே ஒரு 3 மாசம் 6 மாசத்துல மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இந்த ரேகையெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. உங்களுடைய கர்மா கரெக்டாக இருந்ததுன்னா, கர்மா பலமா இருந்ததுன்னா அந்த மாறவே மாறாது. ஒரு சில பேருக்கு மாறும். நல்லா புரிஞ்சுங்க, மாறுவதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.